கோயிலுக்கு அருகில் குடியிருக்கலாமா? வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. ஒரு வீடு கட்ட போகிறீங்க அல்லது ஒரு இடம் வாங்க போகிறீங்க. அப்படி வாங்கும்போது உங்களுடைய வீட்டிற்கு கிழக்கு புறமோ வடக்கு புறமோ ஒரு கோயில் இருக்குது. அந்த இடங்களை நீங்கள் தேர்வு செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஏற்கனவே வாங்கியிருந்த இடமா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வீடும் கட்டக்கூடாது. அப்படி வீடு கட்டும்போது அந்த கிழக்கு பகுதியில் உள்ள கோயிலோட கோபுரத்தின் நிழல் உங்கள் வீட்டு மேலே படும், உங்களுடைய வளர்ச்சி மிகவும் பாதிக்கப்படும். அதனால் உங்கள் வீட்டிற்கு உங்கள் இடத்திற்கு வடக்கு கிழக்கு பகுதியில் கோயில்கள் இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டாமல் இருக்கிறது தான் நல்லது. தெற்கு பகுதியில் மேற்கு பகுதியில் கோயில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒரு 100 அடி தள்ளி இருந்தால் ரொம்ப நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.